அமைந்துள்ளதால் கண்டிப்பாக மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகள். அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நானும் நலமா இருக்கிறேன். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம் இன்றைய தினம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு என்ற அனைத்து விஷயங்களிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நமது சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்கள். இன்றைய தினம் 14 மார்ச் 2022 திங்கட்கிழமை, தமிழில் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறையாகும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள். இன்றைய தினம் காரடையான் நோன்பு இருக்க சிறந்த தினமாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை நாம் ஆராயலாம். இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்து காணப்படுகிறார். மேலும் புதனும் இதனுடன் சேர்ந்து அமைந்துள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனதில் துணிவும் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் யாருடனும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். இதனால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கியமாக உங்களது நண்பர்களுடன் நீங்கள் சற்று இணக்கமாக செல்வது மிக மிக முக்கியம். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உதவியால் நீங்கள் பலனடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் அகலும். உங்களது சொத்துக்கள் தகராறு உங்களுக்கு ஏதாவது இருந்து வந்திருந்தால் இப்போது அது நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக பிரிவினை பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை மேலும் இனிமையானதாக மாற்ற விருந்தினர்கள் உங்களது வீட்டிற்கு வருகை தருவார்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர் வருகையின் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் உங்களது உறவினர்களோ நண்பர்களோ செய்திருந்தால் கண்டிப்பாக அவர்களை மன்னித்து நீங்கள் உங்களது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிடுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய இனிமையான காதல் வாழ்க்கை அமைய இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஒரு பயனுள்ள சுற்றுலா மற்றும் இதர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இன்னொரு வகையான மறுபக்கத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உத்தியோகத்தில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமைகளை சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் ஆரோக்கியத்திலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி மேலோங்கி காணக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் 5ஆம் இடத்தில் குரு பகவானின் சேர்க்கை மாணவர்களுக்கு மிகவும் ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். மாணவர்கள் கல்வியில் புதிய ஆர்வங்கள் ஏற்படும் சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதுவரை ஆர்வமே இல்லாமல் இருந்த மாணவர்கள் கூட இப்பொழுது கல்வியில் நல்ல ஆர்வம் ஏற்பட்டு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் கண்டிப்பாக மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் மாணவர்கள் கல்வி தொடர்பாக சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும். இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிடக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் இனிமையான நல்ல வாழ்க்கை துணையுடன் சிறப்பான பொழுதுகள் அமைய வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் சில விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கையை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உள்ளது. உங்களது பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இன்றைய தினம் உங்களது சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதால் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மனக்குறைகள் அகன்று மனம் நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைப்பெறும். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்று அமையும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு கோயிலுக்கு சென்று சாமி கும்பிடுறதுல உங்களுக்கு அதிகமான ஆர்வங்கள் இருக்கும். இன்றைய தினம் புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. அதில் அதிக ஆர்வத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் மிகச்சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நல்ல வகையில் உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களது எதிர்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் உங்களது மனம் விரும்பிய சம்பந்தங்கள் அமையும் வகையில் உங்களுக்கு திருமண முயற்சிகள் நிறைவேறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் இருந்து வந்திருந்த பொறுப்புகள் இப்பொழுது குறைந்து மனம் லேசாகக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைப்பெறுகிறது. மேலும் இல்வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு இனிய அமைதி நிறைந்த ஒரு சிறப்பான தினமாக அமையும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.